வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த உலர் தீவனத்தை பற்றி நம்ம போன வருஷம் போட்டோம், அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு இது வரல. ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு என்கொயரி அதிகமாக வந்தது. ஆனால் கேட்குறவங்கலாம் லோடு கேட்டோம் கேட்டாங்க. ஏற்கனவே அந்த உலர் தீவனம் வந்துட்டு கோதுமை பூசான்றது வருதுங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கு. என்னத்துக்குன்னா நம்ம தான் வந்து இன்றைக்கி நம்ம பொது லெவலில் இன்றைக்கி பார்க்குறோம். நல்ல வசதி இருக்கவங்களாம் இதை பற்றி தேடி, ஏன்னா ஆன்லைனும் வராதுக்கு முன்னே சரி அது முன்னே சரி தீவனங்கள்லாம் வந்திருக்கு. காளான் வளர்ப்புக்கு அது இதுன்னு பிரச்சனை. இப்போ நம்மளுக்கு என்னென்னா ஒரு அந்த உலர் தீவனம் ராஜஸ்தான்லேருந்து வரலாம், நம்ம பஞ்சாப் இங்கேருந்து அந்த உலர் தீவனம் நிறைய வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகிறதுக்கான ஒரு குவாலிட்டி இருக்கு அந்த பக்கம். இப்போது ராஜஸ்தான் ஒட்டின மாதிரி ஒரு சில இலக்கு. இப்போ என்னன்னா அந்த கோதுமையை கம்ப்ரஸ் பண்ணி பண்ணி இது பண்ணுறாங்க. இது இன்னும் நம்ம அந்த சோயா பொட்டு இதெல்லாம் முக்கியமாக ராஜஸ்தான் அந்த ஸ்ரீகங்காரம் இந்த ஏரியாலாம் அந்த உலர் தீவனத்தை கம்ப்ரஸ் பண்ணி வர மாதிரி இன்னும் அந்த இது இல்லை. சைனா மிஷின் இருக்கும், ஏரியாவாக இருக்கும், கம்ப்ரஸ் பண்ணி கோணியில் போட்டு தச்சாவோ தூக்கின்னு வரலாம். இது ஒன்று சரி. கம்ப்ரஸ் எப்படி பண்ணாலும் ட்ரெயினில் இதில் இப்போ லாரியில் வரும்போது என்ன ஆகும்னா இந்த அதிகமாகிடுச்சு. அதாவது சுண்டக்காய் கால் பண்ணால் சும்மா கூலி முக்கா பண்ணான்ற மாதிரி அந்த டிரான்ஸ்போர்ட் அதிகம். அதனால தான் முடிச்சு உட்காந்துங்க. இது கம் ரொம்ப ஒத்து வருமா? ஏன்னா ஒரு கோதுமை பில்லு ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டுக்குள்ளே வந்துடும். இந்த கிருஷ்ணகிரி வந்ததுன்னா ஒரு பதினாலு பதினஞ்சு அப்படியே வந்து போகும்போது அந்த வாடகை ஏறுமோ, இது கட்டுப்படி ஆகுமான்றது தான் கொஞ்சம் அந்த அளவுக்கு கால்நடைகளுக்கு போட்டோம். இது ஃபேட்டிங் பண்ணுறது பண்ணலாம். அதாவது ஏற்ற வெயிட் ஏற்றும் போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி கொடுத்தா ப்ரோட்டீன் பேலன்சர் கொடுத்தா தான் வெயிட் ஏறும். ஏன்னா இன்றைக்கி national N L M national live stock மிஷின்ன்றது தீவிரமாக கொடுத்துன்னு இருக்காங்க. கால்நடை வளர்ப்பும் ஒரு முக்கியமான இணைந்தது, அதாவது விவசாயத்தை சேர்த்து இணைந்தது. அது ஒரு ப்ராஃபிட்டபுளாக போனால் இனிமேல் கொண்டு போகலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் முன்ன மாதிரி ஒரு கணக்கு இவ்வளோ அக்யூரேட்டாக இல்லை. ராஜஸ்தான் இந்த வர ஆடு, மகாராஷ்டிரா இந்த வர ஆடு, ஆந்திராவிலேருந்து வர ஆடு, இவ்வளோ ஆடுங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டு இருக்குன்னா அவங்களோட நம்மளுக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். இப்போ வெங்காயம் நாசிக்லேருந்து வருதுன்னு நம்ம இங்கே விலை வச்சா நம்மளுக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஏன்னா அங்கே ரெண்டு ரூபா மூணு ரூபா விற்கும் போது கூட இங்கே மினிமம் பதினஞ்சு ரூபா விற்கலாம். அப்போ நம்ம இங்கே பதினஞ்சு ரூபா விற்கலாம். அப்படி லாபம் அதிகம். இனிமேல் செய்யும்போது ஆயிரம் ரூபா சென்னையெல்லாம் ஆயிரம் ரூபா ஆச்சு கறி, சில இடத்துலாம் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆகி போச்சு. அப்போ இந்த வளர்ப்பு தான் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு தமிழ்நாட்டில் குறைஞ்சி போச்சு, ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ இது அதிகம் பண்ணால் இப்போ இந்த ஃபேட்னிங் விஷயம் அதிகமாக போயிடுது. அதாவது ஆடுங்களை வாங்கி நல்லா கொஞ்சம் ஃபேட்டன் பண்ணி, அதாவது ஒரு நாள் அதே ரேட்டுக்கு வாங்கி இப்போ ஆயிரம் சப்போஸ் ஒரு எட்நூறுபா விற்கிதுன்னு வச்சுக்கலாம், எட்டாயிரம் ரூபாய் மேனைக்கு அப்படி வாங்கினா வந்தால் கூட அந்த கறி ரேட்டு நான் போட்டு ஒரு மூணு கிலோ நாலு கிலோ ஏற்றி விற்றா அது ஒரு லாபமாக சம்பாதிக்கலாம். இப்போ அப்படி தான் போயிருக்கு மே மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் போயிடுது. அந்த மாதிரி விஷயத்துக்கு ஒத்து வரலாம். சரி வருதேன்ட்டு நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட முடியாது. ஃபேட்னிங் ஆகணும்னா இது மாதிரி ஒன்று சைலேஜ் இருக்கணும். சைலேஜ் ஒரே மாதிரி உணவும் சரி இருக்கக்கூடாது. ஏன்னா கால்நடைகள் எப்பவுமே மேய்ஞ்சிது மேய்ச்சக்காலில் மாரி மாதிரி ஒரு சுதந்திரம் அதுக்கு வந்து இந்த மாதிரி அடைச்சி க வர மாதிரி வராது. அப்போது இந்த மாதிரி உலர் தீவனம் கொஞ்சம் கொடுக்கணும். ஏன்னா அந்த டைஜஷனில் வந்து ட்ரை மேட்டர் ரொம்ப முக்கியம். சைலேஜ் ட்ரை மேட்டர் கிடையாது. இது உலர் தீவனம் வந்து ட்ரை மேட்டர் ட்ரை மேட்டர் கொஞ்சம் கொடுக்கணும். குளிர் காலத்தில் மழை காலத்தில் அந்த ட்ரை மேட்டர் கொடுக்கணும். வைக்கோல் வந்துட்டு சூடு அதிகம். ஆடு அம்மா ஆடுங்கெல்லாம் சா அந்த கொடுத்து சூட்லேயே கொஞ்சம் உங்களுக்கு இது குறைஞ்சி போகும். பெரும்பாலும் பிரச்சனை மழை காலத்தை தவிர மிச்ச நேரத்தில் வைக்கோல் கொடுக்கக்கூடாது. நெல் கோதுமையிலையும் ஓரளவு இருக்குது, சல்ஃபர் தான், வைக்கோலில் சல்ஃபர் தவிர வேறு இல்லை. கோதுமையிலையும் ஓரளவு இருக்குது. ஆனால் மற்ற இந்த ட்ரை ஃபுட் இருக்க மாதிரி இருக்குது, உளுத்தம் போட்டு துவரம் போட்டு இதெல்லாம் என்ன ப்ரோட்டீன் பேலன்ஸ் இருக்குது. அதனால் என்னன்னா இது போடும்போது காஞ்சி தானே ப்ரோட்டீன்லாம் குறையவே குறையாது. அதாவது துவரக்கொடி உளுந்து கொடி இதெல்லாம் வந்து காஞ்சிச்சுன்னா ப்ரோட்டீன் போயிடும். இருபத்தோரு பர்சன்ட் இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் அப்படியே இருக்கும். இதில் அது அதுதான் ஒரு இதனோட ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ வருவோம் விஷயத்துக்கு வருவோம். அப்போ கோதுமை பில்லு போட்டிருந்தா நிறைய பேர் ரெண்டு டன் கேட்குறவங்களாம் ரெண்டு டன்னு மூணு டன் ஒரு டன் இப்படி தான் கேட்குறாங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட்டு பெரிய பிரச்சனை. கோதுமை பில்லை செய்யலாம், ஏன்னா கம்ப்ரஸ் இருக்குது. நம்ம போன போன நினச்சா போயிட்டு வந்து நல்லா இருந்திருக்கும். நான் அது நிறைய இடத்துல பேசியிருக்கேன். ஏன்னா இப்போ புது கோதுமை புல் வரப்போகுது, இந்த பழைய ஸ்டாக்கு தான் உங்களுக்கு வரும். அப்போது நீங்கள் வாங்கி இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம்னு வைக்கும்போது அது அதனுடைய இது கொஞ்சம் லைஃப் வந்துட்டு ஸ்பேன் அதிகமாக போயிடும். அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வாங்க வா எப்படி வாங்கினாலும் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு குறையாம அடுத்து வெயில் காலம் வருது. கோதுமை புல்லை விட வைக்கோல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிப்ரவரி மார்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். கண்டிப்பாக செய்வோம், கம்ப்ரஸ் பண்ணி கொண்டு வரதை. அது கொஞ்சம் ப்ராஃபிட்டபிள் வரும். என்ன இருந்தாலும் பதினாலு பதினஞ்சு பதினாறுக்கு மேலே தான். இப்போ இது கணக்கு என்னன்னா இது மகாராஷ்டிராலேருந்து வருது, குஜராத்தில் இது நம்ம மத்திய பிரதேச சாரி இது இதுலேருந்து வரல, எங்கள் ராஜஸ்தான் பஞ்சாப்லேருந்து இல்லை, இது வந்து மத்திய பிரதேசம், இது நம்ம மகாராஷ்டிராவில். இது ரேட் என்னன்னா இது வந்து வால்யூம் அதிகம் இல்லையா, அதை கம்ப்ரஸ் பண்ணுற மிஷின் இல்லை, அவங்க வந்து அங்கங்கே கழனியான காமிக்கிறாங்க, அதை அப்படியே லோடு பண்ணி அனுப்புவாங்க. இந்த ஏ இது இருக்கு பாருங்க, எக்கோ, அப்புறம் இந்த டாட்டா, இது இந்த பெரிய பெரிய வண்டிங்க அதில் தான் வரும். நம்ம ஊர் லேலண்ட் வண்டி ரிட்டர்ன் அது மாதிரிலாம் பாடி கம்மி, ஹைட் கம்மி. அதை ஏற்றணும்னா வால்யூமுங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க போலீஸுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு வந்தால் இதுதான் பெரிய பிரச்சனை. ரோடாகலாம் கிடையாது, உயரம் கீழே போவோம். இவங்க பிரச்சனைக்கு அந்த ஜன விவசாயிகளுக்கு அந்த இது சரி விடுங்க. இப்போது இங்கே என்னன்னா அந்த ஏச்சரில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பாடி அப்படியே அந்த இதுவாக வரும். அது வரைக்கும் தான் வந்துட்டு ஏசி பர்மிஷன் பர்மிட் இருக்கும். ஒம்பது டன் வரும். பதினாலு ப பதினெண்டு டன்னு பதினெட்டு டன்னு கூட ஒம்பது டன் தான் வரும். ஏழு ரூபா அது, ஒம்பது அறுபத்தி மூணாயிரம் வாடகை. ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும். இப்போது கிருஷ்ணகிரி வரைக்கும் வந்ததுன்னு வச்சுங்களேன் ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரும். தொள்ளாயிரம் எட்நூற்றம்பது வரும். அது கொஞ்சம் ரேட்டு ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சாயிரம் குறையும். கூட கூட போனால் ஒரு கொஞ்சம் ஆவரேஜாக வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் போட்டிருக்கேன். வர்றது மகாராஷ்டிரா அந்த பக்கம் வந்து அந்த கணக்கு போடும்போது ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வருது. ஆவரேஜாக ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் நான் சொன்னாங்க. ஒரு அஞ்சாயிரம் குறையலாம், அஞ்சாயிரம் கூடலாம், இந்த மாதிரி கணக்கு போது ஒரு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம். இதில் வந்து ஒரு டன் ரெண்டு டன் எல்லாம் கொடுக்க முடியாது. எப்படி கொடுக்குறது? வந்தால் இன்னும் விலை அதிகமாக ஏறி போகும். இன்னொரு முறை என்ன பண்ண, இது லேட் ஆகி போச்சு. அதாவது நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்காங்க. சீசன் வந்து நம்மளுக்கு தெரியாததுனால கொஞ்சம் நம்ம பக்கம் நான் என்னச்சேன்னா மா பிப்ரவரி மாதம் நம்ம பக்கம் அப்படி தான் நடக்கும். அங்கே என்னென்னா ஜூன் ஜூலை போகிறது ஒரு நவம்பர்லேயே ஸ்டார்ட் ஆகிடும். துவரம் பருப்பெல்லாம் அங்கேருந்து வரது தான் ருசி அதிகம். நல்லா கொஞ்சம் சாம்பார் கிம்பார் வைக்கணும் சொந்தமாக தொழில் சொல்லிங்கன்னா நவம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்கு வேண்டிய துவரை கொண்டு வந்து அது கிடைக்கும். மகாராஷ்டிரா தெலுங்கானா பாதி அந்த பக்கம் ஒட்டின மாதிரி இந்த ஏரியாலாம் தெலுங்கானா ஹைதராபாத் தாண்டி அந்த இதெல்லாம் அந்த டி ஒட்டின டிஸ்ட்ரிக்ட் மகாராஷ்டிரா அந்த ஒட்டின டிஸ்ட்ரிக்டில் துவரம் பருப்பு நல்லா ருசியாக இருக்கும். இதே மாதிரி லாத்தூர் சைடு அந்த மாதிரி தான்.
இங்கே துவரம் பருப்பு எடுத்து துவரம் பருப்பு பிஸ்னஸ் செய்யணுன்றவங்களுக்கு நான் சொல்கிறேன் சீசன் இது. அடுத்தது இப்போ கொள்ளும் வந்து இப்போ கொள்ளும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் சீசன். கொள்ளும் அந்த பக்கம் வருது, இப்போ முடிஞ்சு போச்சு. அது சோயா போட்டு வந்துருக்குது பாருங்கள், சோயா போட்டு இது. அதுக்கு அடுத்து இது நெக்ஸ்ட் அதில் வந்துட்டு நம்ம அந்த வேர்க்கடலை, இப்போ இந்த இது வேர்க்கடலை கிடையாது, சனா, அதாவது கடலை இருக்குது பாருங்க, நம்ம வேர்க்கடலை இது சாப்பிட்ற கடலை, அந்த மூக்கடலை, மூக்கடலுடைய புட்டு வரும் நெக்ஸ்ட். அது அந்த இந்த குவான்டிட்டி மாதிரி வராது. இது நம்ம அந்த தோரை மாதிரி தோலெல்லாம் திரும்ப நடுமெல்லாம் தோர தோரையாக இருக்கும் ஒரு சில கிளஸ்டர், அதனால தோரம் போட்டு இது. அடுத்தது மூக்கடலை பொட்டு வரும். எல்லாமே ப்ரோட்டீன் பேலன்ஸ் இருக்குது. இப்போ என்ன தான் காயிட்டோம் அதில் இருக்க ப்ரோட்டீன் எல்லாம் போகாது. அவ்வளோ பதினெட்டு பர்சன்ட்னா அந்த பர்சன்ட் அப்படியே மெயின்டைன் ஆகும். இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டாக் மிஷினில் நீங்கள் வேணும் போது இப்போ இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு இருபது நாளைக்கு தான் அந்த சீசன். இது துவரம் மண்டிகை வால்யூம் நல்லா இருக்குது, அதாவது ரொம்ப குச்சி குச்சி இல்லாமல் இருக்குது, நல்ல உலர் தீவனம் இருக்குது. வேணுன்றவங்க ஒரு பல்காக வாங்கி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். மாடு மேய்க்கும் ஒரு ஊரில் போனால், ஏன்னா இதில் ஒன்று பிரித்து கொடுக்குறதால நெக்ஸ்ட் இயர் தான் பிளான் பண்ணோம். அது கோணியெல்லாம் வாங்கி எங்கேயோ தச்சு பார்த்தோம். அப்போ கூட பாருங்கள், ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு ப்ரெஸ் பண்ணுறது எல்லாம் இன்னும் செலவுகள் அதிகமாக போயிடும். அதனால் நீங்கள் உங்கள் பக்கம் நாலஞ்சு பேரும் அஞ்சு பேரும் ஆறு பேர் சேர்ந்து சேர்ந்து ஆவரேஜ் இது நான் சொல்கிறது, இது ஏறு பண்ணுறது அவ்வளோதான் ஃபிக்ஸ், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அந்த வாடகை தான் இது வந்து முன்ன பின்ன ஆகும். அதான் கிலோமீட்டர் பொறுத்து முன்ன பின்ன. அவன் குத்து ஒரு கிலோமீட்டருன்னு அது கணக்கு பண்ணி சொல்லிடலாம். அவன் குத்து மதிப்பாக சொல்லுவாங்க. ஆந்திராவில் அந்த மகாராஷ்டிரா எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், குத்து மதிப்பாக தான் வந்து அவங்க தெலுங்கானா இதெல்லாம் குத்து மதிப்பாக தான் அந்த இது பண்ணுவாங்க. ஏன்னு போன இடத்துல தமிழ்நாடு பர்மிட்டே இல்லை, அவன் வரமாட்டேன்ட்டான், வேற எங்கன்னா தெரியும். அதனால் அந்த இது இருக்கிற பர்மிட் வண்டி வந்து அது அவங்க தர இது இவ்வளோதான் வாடகை. நம்மள ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம்ன்றது இந்த உலர் தீவனம் தோறுது, நான் சொல்கிற தோறு இது இன்னொரு பதினெட்டு பதினஞ்சு இருபது நாளைக்கு தான் வாடகை. இது இது ஒரு லட்சத்தி பதினெட்டு ஒன்று இருபது ஒன்று பதினஞ்சு கூட ஆகலாம் கிலோமீட்டர் பொறுத்து ஒரு குத்து மதிப்பாக. இது நம்மளது சேகலை எதுவும் இது வரைக்கும் நம்மளது சேகலை. அப்புறம் இது பண்ணும்போது இதான் பார்த்துக்கோங்க. வேணும்ன்றும் கொடுங்க, வேணா அது நீங்கள் கட் ஃபேட்னிங் பண்ணுறதுக்கு ரேஸ் ஆகலாம். இப்போ ஒரு ஐம்பது இருபது ஆடு முப்பது ஆடு இந்த ஃபேட்டிங் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு லோடுன்றது ஒரு குறைஞ்சபட்சம் நூறு ஆடு இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கிடச்சுனா இருக்கும், பிரச்சனை கிடையாது. என்ன ஒன்று விலை கூடுதலாயிலும் ஒன்று இதாகிடும். சைலேஜ் வாங்கினீங்கன்னா கூட உலர் தீவனம் கொஞ்சம் கொடுக்கணும். இப்போ இல்லாத குறைக்கு நம்ம இதில் இல்லாத குறைக்கு என்ன பண்ணுறோம், வாங்கி தான் செய்யணும். ஒரு இதில் குழப்பம் நடத்தும்போது ப்ராஃபிட்டபுளாக உங்களுக்கு தெரிஞ்சுதானே வாங்க, ஒன்றும் இது கிடையாது. ஆனால் கிடைக்கும். இதுதான் இவ்வளோ தான். ஒரு ஒம்பது டன்னுன்றது ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ போடுறீங்க, அது மற்ற எவ்வளோ ஆடு இருக்கோ எத்தனை நாள் கணக்கு பண்ணி அது தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நன்றி அம்மல. வேணும் இதுதான் இந்த ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்க பண்ணுங்கள். உடனே இன்றைக்கி அவன் நேற்று அந்த வீடியோ நான் போனேன்னா அப்புறம் சரி கொஞ்சம் அந்த வண்டி தான் பெரிய பிரச்சனை போச்சு. அதில் அங்கேருந்து வீடியோ போட்டு யார் வேணும்னு சொல்லுங்கன்னு. இப்போ நிறைய பின்வா அதாவது ஒரு டன்னு ரெண்டு டன்னு மூணு டன்னு கேட்குறோம் அதிகம். ஒரு கம்பைண்டாக வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் அங்கே வெயிட் போட்டு வெயிட் மிஷின் வச்சு வெயிட் போட்டு போனீங்களே பிரித்து நீங்கள் எடுத்துக்கலாம். சீக்கிரம் யோசனை பண்ணி சீக்கிரம் செய்யுங்க. ஏன்னா நம்ம நாம நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, அங்கே டைம் போடுது, அங்கே சீசன் முடிஞ்சு போகும். நன்றி, அடுத்த வீடியோ.